இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, சோர்ந்து போகாதே. நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. எந்த காலப்பகுதியிலும் நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. குறிப்பாக ஆபத்து காலத்தில் நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. அப்படி நாங்கள் சோர்ந்து போவோமாக இருந்தால் எங்களுடைய பலன் குறுகினது என்று நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. எங்களுடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல நாங்கள் மற்றவர்களை பலப்படுத்துகிறவர்களாக இருப்போம். உதாரணமாக மற்றவர்கள் விசுவாசத்தில் குறைந்து போயிருக்கிறார்களாக இருந்தால் நாங்கள் அவர்களை இன்னும் விசுவாசத்தில் பலப்படுத்துவோம். ஒரு சில நேரங்கள்ல அவர்கள் பிரச்சனைகளின் மத்தியில் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்காக நாங்கள் அவர்களுக்கு தைரியம் சொல்லுகிறவர்களாக இருப்போம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாங்கள் சோர்ந்து போகிறவர்களாக இருப்போம். மற்றவர்களுடைய பிரச்சனைகளின் மத்தியில அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆனால் அதுவே எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாகிலும் பிரச்சனை வருமாக இருந்தால் நாங்கள் ஜெபிக்கிறதில் குறைவடைந்து போவோம், ஜெபிக்கிறதில் சோர்வடைந்து விடுவோம். அப்படி நாங்கள் சோர்வடைவோமாக இருந்தால் எங்களுடைய பலன் குறுகினதாய் இருக்கிறது. நாங்கள் எப்படி மற்றவர்களுக்காக சோர்வடையாமல் ஜெபிக்கிறோமோ, மற்றவர்களுக்கு தைரியம் சொல்லுகிறோமோ, அதே போல எங்களுடைய வாழ்க்கையில் அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சோர்வடையாதவர்களாய் காணப்பட வேண்டும். உண்மையில் நாங்கள் பிரச்சனைகளின் மத்தியில் தான் தேவனை தேடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். சாதாரணமாக நாங்கள் தேவனை தேடுவதை பார்க்கிலும் ஆபத்து காலத்தில் தேவனை தேடுவது இன்னும் சிறந்ததாக காணப்படுகிறது. ஆகையால ஆபத்து காலத்தில் நாங்கள் சோர்ந்து போகாமல் இன்னும் அதிகமாக தேவனை தேடுகிறவர்களாய் இருப்போம். Have a nice day.